ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் தொகுதியாக பெரம்பூர் தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவது இந்த கூட்டமே ஒரு சான்று. ஏன் என்று சொன்னால், பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்ற தகுதி இருக்கின்ற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட பூங்காவிலே திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை துவங்கி இன்றைக்கு எழுபத்தி அஞ்சாவது பவள விழாவை கொண்டாடுகிறது யார் என்று சொன்னால் கருணாநிதியுடைய மகன் ஸ்டாலின் கொண்டாடுகின்றார், பவள விழாவை கொண்டாடுகின்றார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை ஆரம்பித்து இன்றையோட ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள், இந்த இயக்கத்திலே முப்பத்தோரு ஆண்டுகள் இந்த ஆட்சி செய்த ஒரு இயக்கம் எது என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம். எதுக்கு இதை சொல்லு சொன்னால், எழுபத்தி அஞ்சு ஆண்டுகளான திராவிட முன்னேற்றம் பேரறிஞர் அண்ணா துவக்கிய போது நாற்பத்தி ஒன்பதுல துவக்கினார். அறுபத்தி ஒன்பதுல அண்ணா மறைகின்றார். இரண்டு அறுபத்தி ஏழுல அண்ணா முதலமைச்சராக வந்தார். இரண்டு ஆண்டுகளிலே ஒன்றரை ஆண்டுகள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சிறப்பான ஆட்சி செய்து ஆறு மாதத்தில் அண்ணாவுக்கு புற்றுநோய் தாக்கி அமெரிக்கா மருத்துவமனையில சென்று சிகிச்சை பெற்று வந்தார். ஒன்று ஆண்டுகள் தான் அண்ணா அவர்கள் சிறப்பான ஆட்சி. அண்ணாவுடைய லட்சியம் என்று சொன்னால் ஒரு ரூபாய்க்கு படி அரிசி நிச்சயம், மூன்று படி லட்சியம் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் வாக்குறுதியாக கொடுத்தார். அதை நிறைவேற்றி காட்டினார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அண்ணா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும்போது காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்த சங்கரலிங்க நாடார் மெட்ராஸ் மாகாணத்தை tamilnadu என்று பெயர் வைக்க வேண்டும் என்று உண்ணாவிரதம் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கும் போது பேரறிஞர் அண்ணா சொன்னார், மாட்டான் தோட்டத்துக்கு மல்லிகைக்கும் மனம் ஒன்று என்று சொல்லி நீங்க கேட்பது நியாயம் என்று அன்றைக்கு சட்டப்பேரவையில மெட்ராஸ் மாகாணத்தை tamilnadu என்று பெயர் மாற்றிய பேரறிஞர் அண்ணா அவர்கள். இதெல்லாம் அண்ணாவுடைய சிறப்பு எனக்கு. ஆனால் கருணாநிதி ஒரு தீய சக்தி என்று அன்றைக்கே புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு தெரியாது போய்விட்டது. எம்ஜிஆர் மாண்புமிகு நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆரை சந்தித்து நான் முதலமைச்சரானால் என்றைக்குமே உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன் என்று சொல்லி எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் கருணாநிதி காதல் தெரிவித்து கருணாநிதி முதலமைச்சராக வந்தார். கட்சியினுடைய பொருளாளராக நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொருளாளராக இருந்தார். எழுபத்தி ஒன்னிலே எழுபத்தி அறுபத்தி ஒன்பதுல கருணாநிதி முதலமைச்சர் அண்ணா மறைவுக்கு பிறகு வருகிறார். கட்சியினுடைய எல்லா திட்டங்களையும் அவர் வைத்துக் கொண்டு அதற்கு பிறகுதான் கருணாநிதியுடைய விஸ்வரூபத்தை பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் புரிந்து கொண்டார்.
எழுபத்தி ரெண்டில பொருளாளர் இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கணக்கை பொன்மனச்செம்மல் கேட்கும் போது அன்றைக்கு இருந்தவர்கள் எல்லாம் கருணாநிதி சொல்லி, எம்ஜிஆர் இப்போதே கணக்கு கேட்கிறார், அவர் கட்சியில் இருந்தால் நிச்சயமாக நம்மளாம் வளர விட மாட்டார் என்று கருணாநிதி சொல்லி அன்றைக்கு எழுபத்தி ரெண்டுல பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரை கட்சியை விட்டு நீக்கினார் கருணாநிதி அவர்கள். பொன்மனச்செம்மல் பொன்மனச்செம்மல் அண்ணா அவர்கள் அண்ணாவை வைத்துதான் நான் கட்சியை துவங்குவேன் என்று அன்னைக்கு அண்ணா திமுக என்றுதான் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அண்ணாவின் பெயரை சொல்லி கட்சியை துவங்கினார். அண்ணாவின் உருவப்படத்தை கொடியிலை போட்டார். என்றைக்குமே அண்ணாவின் தலைவன் என்று சொல்லும் போதுதான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அக்டோபர் பதினேழாம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எழுபத்தி ரெண்டுல துவங்கும் போது ஆறே மாதத்திலே திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தல் வருகின்றது. அந்த தேர்தலிலே சாதா வைத்து அன்றைக்கு ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நாடாளுமன்றத்தில் பிறந்த ஆறு மாத குழந்தையாக இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில பொன்மனச்செம்மல் ஆறு மாதத்திலே இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்று எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பித்தார். எழுபத்தி ஏழுல தமிழ்நாட்டினுடைய மகத்தான முதலமைச்சராக பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் வந்தார். இதற்கெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு அண்ணாவின் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் அண்ணாவை பற்றி பேசுகின்ற தகுதியும் தரணியும் அதிமுக எங்களை போன்ற தொண்டர்களுக்கு தான் இருக்கிறது. அவர் புகழுக்கு புகழ் என்றைக்குமே சேர்ப்பவர் யார் என்று சொன்னால் அதிமுக தொண்டர்கள். புரட்சி பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வரும்போது அண்ணாவுக்கு பெருமை சேர்ப்பதற்காக அண்ணாவினுடைய நூல்கள் எல்லாம் அரசுடைமையாக்கி அன்றைக்கு அண்ணாவினுடைய துணைவியார் ராணி அம்மையார் அழைத்து அன்றைக்கு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அண்ணாவின் துணைவாருக்கு கொடுத்து அண்ணாவின் புகழை பெருமை சேர்த்தவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இதெல்லாம் எதுக்கு சொல்லணும்னா, இன்னைக்கு பவள விழா கொண்டாடுகின்றார் ஸ்டாலின். எழுபத்தஞ்சு ஆண்டில் பவள விழாவை கொண்டாடுகிறார். கட்சியின் சார்பாக அண்ணாவை பற்றி பேசவில்லை, பெரியாரை பற்றி பேசவில்லை, தன் தந்தை கருணாநிதியை பற்றி தான் புகழ்ந்து புகழ்ந்து பேசுகின்றார். உதயநிதி ஸ்டாலினும் கருணாநிதி என்று புகழை பாடிக்கொண்டிருக்கின்றார். அங்க இருக்கின்ற சீனியர்கள் எல்லாம் துரைமுருகன் போன்றவர்கள் எல்லாம் ஐ பெரியசாமி எல்லாம் கை கட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். இதுதான் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்க வித்தியாசம். இன்றைக்கு ஒரு பொம்மை முதலமைச்சர் தமிழகத்தில பொய்யான வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பொய்யான வாக்குறுதி ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை கொடுத்து அதுல குறிப்பாக பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சம் ரேஷன் அட்டை வைத்திருக்கின்ற இல்லத்தரசிகளுக்கு அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம். நாங்க கூட எங்க பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar சிறப்பான ஆட்சி கொடுத்தார். அவர் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கிறோம்னு சொன்னோம், நீங்க நம்பல.
ஆயிரம் ரூபாய் கொடுக்கறோம்னு சொல்லி அதை எப்ப கொடுத்தார்? எங்களுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அன்றைக்கு சட்டமன்றத்திலே உட்கார்ந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். முதலமைச்சர் அவர்களை தேர்தல் நேரத்திலே இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் என்று சொன்னீர்களே, கொடுத்தீர்களா என்று கேட்கின்ற போதுதான் கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதத்துக்கு முன்னால், இப்ப ஆட்சிக்கு வந்து முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு மாசம் ஆச்சு. ரெண்டரை வருஷம் பொறுத்துதான் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தா. உங்களுக்கு கணக்கு பார்த்தா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்க கணக்குல வந்திருக்கணும். அவர் ஆட்சி பொறுப்பேற்றிலிருந்து இருபத்தஞ்சு இப்ப கொடுக்கிறார். அதுல கொடுத்தா கூட தகுதியின் அடிப்படையில், தேர்தல் நேரத்தில் அப்படி கொடுக்கல, எல்லோருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குன்னு சொன்னார். இன்றைக்கு ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் ரேஷன் அட்டையில இருக்கிறவங்களுக்கு தான் கொடுக்கிறார். இன்னைக்கு பைக் வச்சிருந்தா கிடையாது, ஸ்கூட்டி வச்சிருந்தா கிடையாது, சொந்த வீடு வச்சிருந்தா கிடையாதுன்னு சொல்லி ஏமாத்து. ஏன்னா கருணாநிதி புள்ள விஞ்ஞான முறையில திருடன்னு சொல்லி அன்றைக்கு சர்க்காரிய கமிஷன்ல கருணாநிதி குற்றவாளி தான். எப்படி திருடனது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கை வந்த கலை. அதனால்தான் பொய்யான வாக்குறுதிகள் இல்லத்தரசிகளுக்கு சிலிண்டர் மானியமாக நூறு ரூபாய் கொடுப்போம்னு சொன்னார். இதுவரை கொடுத்திருக்கிறாரா? புரட்சி தலைவி அம்மா அவருடைய திட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அற்புதமான திட்டம், தாலிக்கு தங்கம். இந்தியாவில எந்த மாநிலத்திலையும் கிடையாது தாலிக்கு தங்கம். புரட்சி தலைவி அம்மா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாங்களாம் சட்டமன்ற வேட்பாளர் நிற்கும் போது தாலிக்கு தங்கம் நான்கு கிராமும், பட்டயம் படித்தவர்களுக்கு ஐம்பதாயிரமும், பத்தாவது ஊர்ல படித்தவர்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் அற்புதமான பெண்களுக்கான திட்டத்தை கொடுத்தார். மிக்சி, கிரைண்டர், மின்விசிறின்னு அற்புதமான திட்டத்தை கொடுத்தார். அம்மா திட்டம் சொல்லி அன்றைக்கு வரி போடாதுன்னா வரி போடலாம், பட்டாளர்களுக்கு பட்டா கொடுக்கலாம்னு சொல்லி எல்லா திட்டங்களையும் சொன்னார். மடிக்கணினி, அம்மாவுடைய திட்டம் மடிக்கணினி. அந்த மடிக்கணினி எப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அம்மா அறிவிச்சு எல்லாருக்கும் பதினெட்டாயிரம் மதிப்புள்ள மடிக்கணினி வழங்கணும். இந்தியாவில எந்த மாநிலத்திலும் கொடுக்கல. உத்தரப்பிரதேச அகிலேஷ் யாதவ், அதை ஒரு தேர்தல் நேரத்துல உத்தரப்பிரதேச அகிலேஷ் யாதவ் ஒரு முதலமைச்சர் தேர்ந்தெடுத்து மடிக்கணினி கொடுக்கணும்னு சொன்னார். கொடுக்க முடியல. பெரிய மாநிலம், இதுவும் பெரிய மாநிலம், கொடுக்க முடியல. ஆனா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னதை நிறைவேற்றி காட்டியவர் பொன்மன தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மா மறைவுக்கு பிறகு அற்புதமாக நம்முடைய பொதுச் செயலாளர் அம்மாவோட ஆட்சியை இரண்டு வருடம் ரெண்டு மாசம் அற்புதமான ஆட்சி கொடுத்தார். கேட்காதையும் கொடுத்தார், சொன்னதையும் கொடுத்தார், சொல்லாததையும் கொடுத்தார். குடிமரத்து நாயன் என்று அதிமுக ஒருவர் கொண்டாடுனா அற்புதமான எங்கேயோ குக்கிராமத்துல பிறந்த விவசாய குடும்பத்துல பிறந்த நம்முடைய edapadiyar நான்கு நான்கு ஆண்டுகள் ரெண்டு மாசம் அற்புதமான ஆட்சி கொடுத்தார். பதினோரு மருத்துவக் கல்லூரி தமிழகத்துல ஒரே ஆண்டுல கொண்டு வந்த ஒரு தலைவர் யாருன்னா புரட்சி தலைவி வழியில வந்த நம்முடைய பொதுச் செயலாளர் பொன்மன தலைவர், புரட்சி தலைவர் வழி வந்த புரட்சி தமிழர் edapadiyar கொடுத்தார். பதினோரு மருத்துவக் கல்லூரி, நீட் தேர்வு, அந்த நேரத்துல நீட் தேர்வு பிரச்சனை வரும்போது அன்றைக்கு ரெண்டாயிரத்தி பத்துல காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு கையெழுத்திட்டு நீட் தேர்வு வரும்போது அந்த நீட் தேர்வுல மாணவர்களுடைய படிப்பு கெட்டிடக்கூடாதுன்னு சொல்லி அரசு பணியிலோ அரசு உதவி பெறுகின்ற பணியில ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள்ஒதுக்கீடு கொடுத்து வருடத்துக்கு நானூத்தி ஐம்பது மாணவ செல்வங்களுக்கு மருத்துவ கனவை நனவாக்கியவர் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar. அன்னைக்கு கூட ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னார், நம்முடைய எடப்பாடியாரை பார்த்து ஒரு மாதம் இருக்குமா, ரெண்டு மாதம் இருக்குமா, ஆறு மாதம் இருக்குமா என்று கேள்வி கேட்டார். அண்ணன் edapadiyar சிறப்பான ஆட்சியை கொடுத்தார். அன்றைக்கு மின் கட்டணம் உயர வேண்டும், விலைவாசி உயர வேண்டும், அற்புதமான திட்டங்களை கொடுத்திருக்கின்ற நேரத்தில் கொரோனா வந்தது. கொரோனா வருகின்ற நேரத்தில் பொங்கல் பரிசாக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த ஒரு முதலமைச்சர் இந்திய சரித்திரத்திலே தமிழகத்தின் முதலமைச்சர் இருந்தார் அண்ணன் edapadiyar கொடுத்தார். அன்னைக்கு கொரோனா காலத்துல இலவசமாக அம்மா உணவகத்துல எல்லாருக்கும் தினதனமாக ஃப்ரீயாக உணவு கொடுத்தவர் அண்ணன் edapadiyar அவர்கள். மறந்துடக்கூடாது. இன்னைக்கு அம்மா உணவு என்ன நிலைமையில இருக்கு, மூடின்னு இருக்கிறான். இன்னைக்கு மருத்துவ திட்டங்களை கொண்டு வந்து இருக்கிறாங்க. என்ன மருத்துவம், தெருவெல்லாம் போவாங்களா, அங்க வந்து பாத்துக்கணுமா, என்ன திட்டத்தை இவங்க கொண்டு வந்திருக்காங்க நீங்களா எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்கு chennai மாநகரத்துல நம்மளுடைய மகளிரை சேர்ந்தவர்கள்லாம் நேற்று முன்னினம் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் ஒரு அறிக்கை விட்டார். மகளிர்லாம் சேர்ந்து பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. இன்னைக்கு கெஞ்சா இல்லாத இடமே இல்லை. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கெஞ்சா, போதை வஸ்து எங்க இடத்துல இருக்குது, கட்டுப்படுத்த முடியுதா? இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில சாராயம் குடிச்சு ஒரு மூணு பேர் குடிச்சான், இறந்துட்டான். அன்னைக்கு இருந்த ஆ மாவட்ட ஆட்சித்தலைவரும் அன்னைக்கு காவல் கண்காணிப்பாளர் என்ன சொன்னாங்க, அவங்க குடிச்சது கள்ளச்சாராயம் இல்லைன்னு சொல்லி அன்னைக்கு மூடி மறைச்சாங்க. இதை நம்பி அந்த சாவுக்கு மூணு சாவுக்கு வந்த அவங்க சொந்தக்காரங்க உறவினர் எல்லாம் அந்த சாராயத்தை திருப்பி குடிச்சு கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு பேர் செத்தாங்க. எழுபத்தி ஏழு பேர் செத்தாங்க. முதலமைச்சர் அந்த சாவுக்கு போனாரா? எங்களுடைய பொதுச் செயலர் edapadiyar நேற்று கேள்விப்படுறார். காலையில விடிகாலையில ஆறு மணிக்கு இங்க இருந்து கார் மூலமாக கள்ளக்குறிச்சி போயிட்டு அங்க இருக்கின்ற ஒவ்வொரு அந்த உறவினரை பார்த்து ஆறுதல் கூறினார். எதிர்கட்சியா இருக்கிற edapadiyar போரார் மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலமைச்சர் இங்கிருந்து chennai யில் இருக்கின்ற முதலமைச்சர் ஏன் போல இன்னைக்கு வரை பதில் சொல்ல, நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு ஒரு பொம்மை முதலமைச்சர் இதுவரை பதில் சொல்ல. இதெல்லாம் நீங்க பார்க்கணும். இன்னைக்கு எங்க ஆட்சியில வந்து மின்கண்டத்தை பார்த்து அப்பனும் புள்ளியும் தங்கச்சியும் போர்டு வச்சாங்களே, போர்டு வச்சுட்டு மின் கட்டணத்தை ஏற்றக்கூடாது ஏற்றக்கூடாதுன்னு வீட்டு வாசல் இருந்துட்டு போர்டு வச்சாங்க. கருப்பு பேண்ட் கருப்பு சட்டை வச்சு போர்டு வச்சிருந்தா ஸ்டாலின். இன்றைக்கு மூன்று வருஷத்துல மூன்று முறை மின் கட்டணத்தை உயர்த்தினார். இதெல்லாம் மக்கள் சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு விலைவாசி முன்னேறிட்டு. இன்றைக்கு வரி வசூல்ல பாருங்க. இன்னைக்கு chennai மாநகரத்துல நூறு சதவீதம் வீட்டுங்களுக்கும் நூத்தி ஐம்பது சதவீதம் வணிக வளாகத்துக்கும் வரி ஏற்றிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு உலக முதலீட்டாளர்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அமெரிக்கா போறார். கொஞ்சம் உட்காருமா, அமெரிக்கா போயிட்டு இருக்கிறார். நல்லா பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நம்முடைய பொதுச் செயலாளருக்கும் இன்னைக்கு இருக்கிற பொம்மை முதல்வருக்கு வித்தியாசம் பாருங்க. நம்முடைய பொதுச் செயலாளர் கூட பிரான்ஸ், லண்டன் எல்லாம் போயிட்டு வந்தார். உலக முதலீட்டாளர்களை சந்தித்து பார்த்து வந்தார். ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் போய் என்ன பண்றாரு? சைக்கிள் ஓட்டுறாரு. அமெரிக்கால போய் சைக்கிள் ஓட்டுறாரு. இங்க இருக்கின்ற பையன் அமைச்சர் வந்து கார் ரேஸ் விடுறான். இன்னைக்கு மக்களை முட்டாள் என்று நினைச்சு கொண்டு இன்னைக்கு கார் ரேஸும் சைக்கிளை ஓட்டி கொண்டு நீ மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கின்றார். இதெல்லாம் மாற வேண்டும். இன்றைக்கு மக்களுடைய மனநிலை நன்றாக புரிந்து கொண்டு எங்க பார்த்தாலும் இன்றைக்கு அண்ணன் edapadiyar மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்று நாங்கள் அதிமுக மாவட்ட செயலாளரோ நாங்க யாரும் பேசல, மக்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்கள் பேராதரவோடு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அண்ணன் edapadiyar வந்தால்தான் இங்கே ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆள்கின்ற இந்த ஆட்சியினுடைய அவலங்களை பாருங்கள். இதையெல்லாம் நீங்கள் புரிந்து வருகின்ற காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொற்காலமாக இருக்க வேண்டும் என்று இங்க இருக்கின்ற திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற தாய்மார்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.